வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், நல்லா இருக்கீங்களா? டீ காஃபி சாப்பிட்டீங்களா? பர்கூருக்கு வந்துட்டோம் கரெக்டாக. நேற்று நைட்டு எனக்கு முதலாம் நாள் ஒரு ப்ரோக்ராம் இருந்துச்சு. முடிச்சுட்டு அப்படியே நைட்டு வீட்டுக்கு வந்துட்டு உடனே கிளம்பி கோயம்பேடு வந்தேன். இவருக்கு வந்து ரெட்ஹில்ஸில் ப்ரோக்ராம். அதை முடிச்சுட்டு பா இவரும் தூங்கல, அப்படியே கோயம்பேடு வந்துட்டோம். கோயம்பேடுலேருந்து பஸ்ஸை பிடிச்சி ரொம்ப எப்படியோ கடவுளோட அனுகிரகத்தில் நம்ம ப்ரோக்ராம் கொடுத்தோம், நம்ம மிஸ் பண்ண முடியாது இல்லையா?
ஆமா.
அது வந்து இப்போ நாங்கள் இருக்கிற இடம் பர்கூர். பர்கூரில் ஒரு ப்ரோக்ராம் முடிச்சிட்டோம். ஒரு கலை கலக்கியாச்சு. அப்பாவும் பிள்ளையும் டிஆரும் சிம்பும் அந்த மாதிரி செமையாக ஒரு கான்செர்ட் பண்ணியாச்சு. ரொம்ப ஹாப்பி எல்லாருக்கும், மாஸ்டருக்கும் ஹாப்பி. இப்போது ப்ரோக்ராம் நடந்துட்டு இருக்கு. இன்னும் ஒரே ஒரு கான்செர்ட் பண்ணுறது, அது பண்ண போகிறோம். அப்படியே வாங்க பார்க்கலாம். சத்திரத்தை காமிச்சிடுறேன் உங்களுக்கு. இப்போ நாங்கள் பர்கூர், கிட்டத்தட்ட கிருஷ்ணகிரி ப்ரோ நடந்துட்டு இருக்கு. போகலாம், அப்படியே போகலாம், அப்படியே போகலாம். பின்னாடி தெரியுதுங்களா? ஸோ ப்ரோக்ராம் ஒரு கால் வலிக்குது, முதல் கால் வலிக்குது. இருந்தாலும் மக்களுடைய ஒரு கைத்தட்டல்கள்
உங்க மனசுக்காக அதுதான் நிகழ்ச்சி. ஏன்னா ரொம்ப கஷ்டப்படும் போது ஹெல்ப் பண்ணவர் Tony Rock master.
பண்ணிருக்கோம். Tony Rock master ஒரே சவுண்டாக இருக்கு, உள்ள போகலாம், வாங்க வாங்க.
அவருக்காக அவருக்காக.
ப்ரோக்ராம் நடந்துட்டு இருக்கு. இங்கே டைனிங் ஹால், இங்கே டைனிங் ஹால் ப்ரோக்ராம் இங்கே தான் நடக்குது.
உள்ள திக்கு திக்கு திக்குது, நெஞ்சு சல்லு சல்லு சல்லுக்குது.